காரைக்காலில் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கிய நிலையில் வாக்காளர்களுக்கு தேர்தல் துறை அதிகாரிகள் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி விண்ணப்ப படிவங்களை வழங்கி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இன்று முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் காரைக்காலில் இன்று காலை முதல் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த பணி தொடங்கியது. இதில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் தேர்தல் துறை சார்பில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த பணி விண்ணப்ப படிவங்களை வாக்காளர்களுக்கு வழங்கி வருகின்றனர். மேலும் வாக்காளர்கள் விண்ணப்ப படிவத்தை எடுத்துக்கொண்டு கேட்கப்பட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என வாக்காளர்கள் வீடுகளுக்கு சென்று அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் முழுவதும் நூற்றி அறுபத்தி நான்கு வாக்காளர் நிலைய அலுவலர்கள் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த பணிக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். இப்பணியானது இன்று தொடங்கி வருகிற டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது எனவும் வீட்டிற்கு வருகிற வாக்காளர் நிலைய அலுவலர்களுக்கு வாக்காளர் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.